அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் மீமு செய்திகள் நேரம். இன்று 19 ஜூலை 2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய மிக முக்கிய செய்திகள் ஐந்தினை நாம் காண்போம். நீட் தேர்வு முடிவுகளை நாளை ஜூன் பகல் 12 மணிக்குள் வெளியிட வேண்டும் என்று தேசிய தேர்வுகள் முகமைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டு கெடு விதித்துள்ளது. இதனால் நாளை பகல் பொழுதில் நீட் தேர்வு முடிவுகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முறைகேடுகளால் நீட் தேர்வு முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது உறுதிப்படுத்தப்பட்டால் மட்டுமே மறு தேர்வு நடத்த உத்தரவு பிறப்பிக்க முடியும் என்றும் உச்ச நீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கோண்டா அருகே சண்டிகர் திப்ருகர் விரைவு ரயில் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. 8 பெட்டிகள் தண்டவாளத்தை விட்டு சரிந்தன. 2 பயணிகள் உயிரிழந்தனர். 34 பயணிகள் காயமடைந்துள்ளனர். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக ஆர். மகாதேவன், என். கோடீஸ்வர் சிங் இருவருக்கும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதையடுத்து உச்சநீதிமன்ற நீதிபதிகள் எண்ணிக்கை 34 என்ற நிறைவை எட்டியுள்ளது. ஆர். மகாதேவன் பதவியேற்பு நிகழ்வில் சங்கப்பாடலை குறிப்பிட்டு தமிழில் ஏற்புரையாற்றினார் என்பது குறிப்பிடத்தக்கது. என். கோட்டீஸ்வர் சிங் மணிப்பூரில் இருந்து உச்ச நீதிமன்றத்தில் பதவியேற்றுள்ள முதல் நீதிபதி என்ற பெருமையை பெறுகிறார். அமெரிக்காவில் வரும் நவம்பரில் நடைபெறவிருக்கும் அதிபர் தேர்தலில் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் போட்டியிட அவரது கட்சிக்குள்ளேயே எதிர்ப்புகள் வலுத்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெலுங்கானாவில் விவசாய கடன் தள்ளுபடி திட்டத்தை முதல்வர் ரேவந்த் ரெட்டி தொடங்கி வைத்தார். முதல் கட்டமாக ரூபாய் 6098 கோடி விடுவிக்கப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.